சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், முப்பது தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட், இதுதான் ஃபைனல் லிஸ்ட். ஒரே அடியாக அடித்த பிரேமலதா, ஆடிப்போன எடப்பாடி, கூட்டணியில் ஏற்படும் சலசலப்பு. வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தலைவா. தமிழக அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சூடுபிடிக்க தொடங்கியிருக்கும் நிலையில்தான் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடப்பங்கீடு தொடர்பான விவாதங்கள் இப்போதே அனல் பறக்க ஆரம்பித்து விடுகிறது. தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதற்கு முன்பே அதிமுக தலைமைக்கு அதிரடியான சில நிபந்தனைகளை விதித்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. குறிப்பாக வரும் தேர்தலில் தேமுதிக போட்டியிட முப்பது சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதோடு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் தங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் அவர் கராராக வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவிற்கு பிறகு வரவிருக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் என்பதால் கட்சியின் இருப்பையும் பலத்தையும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் தேமுதிக உள்ளது. நாடாளுமன்றத்தில் தங்களது பிரதிநிதித்துவத்தையும் பதிவு செய்வதற்கு மாநிலங்களவை சீட்டு என்பது மிக மிக ஒரு அவசியமான சீட்டாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் தான் கண்டிப்பாக இந்த முறை தேமுதிகவிற்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் மட்டுமின்றி ராஜ்யசபா சீட்டு வேண்டும் என்பதிலும் அதிமுகவிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்பதை அடுத்த வீடியோவாக பார்க்கலாம்.